நடிகர் விஜய் அவர்கள் 2 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை துவங்கிய விஜய் தனது அரசியல் பயணத்தை முன்னெடுத்தார். அவரின் அரசியல் செயல்பாடுகளின் மீது கடும் விமர்சனங்கள் விழுந்தபோதிலும் ரசிகர்கள் அவர் மீது ஆதரவு மழையை பொழிந்து வந்தனர். மேலும் சில தீவிரமான ரசிகர்கள் விஜயை பார்த்தாலே போதும் என்ற மனநிலையில் அவரின் பிரச்சார கூட்டங்களுக்கு தொடர்ந்து செல்ல ஆரம்பித்தனர். இதனால் விஜய் செல்லும் இடங்களில் எல்லாம் மக்கள் கூட்டம் கட்டுக்கடங்காமல் அலைமோதத் தொடங்கியது. இந்த சூழலில்தான் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி மூன்றாவது கட்டமாக தனது மக்கள் பரப்பரையை விஜய் கரூர் பகுதியில் தொடங்கி இருந்தார். ஆனால் விஜய் வாகனம் வருவதற்கு தாமதமானதால் அங்கு ஏற்கனவே மக்கள் கூட்டம் அலைமோதி கொண்டிருந்தது. அவர் வந்தவுடன் முன்னால் சென்று பார்க்க மக்கள் முயன்றனர். பிரச்சார வாகனத்தின் அருகில் செல்ல செல்ல கூட்டம் கட்டுப்பாட்டை இழந்து சரிய துவங்கியது. அப்போது ஒருவர் மீது ஒருவர் விழுந்து நெரிசலில் மக்கள் சிக்கிக் கொண்டனர். இந்த சம்பவம் குறித்து மாநில அரசு வழக்கு தொடர்ந்து விசாரணை நடத்தியது. தமிழ்நாடு அரசு இந்த விவகாரத்தில் ஒரு நபர் ஆணையம் அமைத்து விசாரணையை தொடர்ந்தனர். ஆனால் வழக்கு மாநில அரசிடமிருந்து மத்திய புலனாய்வுத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளது. அதன் முதற்கட்டமாக தவெக நிர்வாகிகளான என். ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் ஆகியோர் விசாரிக்கப்பட்டனர். இந்த சூழ்நிலையில்தான் சிபிஐ தனது விசாரணையை விஜய் பக்கம் திருப்பியது. பொங்கலுக்கு முன்னரே விஜய் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். ஆனால் அன்றைய தினம் அவரிடம் எழுத்துப்பூர்வமாக கேள்விகள் கேட்கப்பட்டு அவர் அதற்கு பதில் பெறப்பட்டதாக கூறப்பட்டது. 6 மணி நேரம் நடைபெற்ற அந்த விசாரணைக்கு பிறகு விஜய் அனுப்பப்பட்டார். அதன் பின்னர் 19ஆம் தேதி இன்று விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என சிபிஐ மீண்டும் சம்மன் அனுப்பியிருந்தது. இந்த சூழலில் நேற்று இரவே தனி விமானம் மூலம் டெல்லி சென்ற விஜய் இன்று காலை விசாரணைக்கு ஆஜரானார். இந்த சூழலில்தான் கேள்விகளுக்கு நிதானமான பதில் அளித்த விஜய் கரூரில் பிரச்சாரம் நடத்துவது தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பிக்க கால அவகாசம் வேண்டும் எனவும் கேட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. தற்போது விஜயின் பெயர் குற்றப்பத்திரிகையில் சேர்க்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியது. ராஜ்மோகன் பகிர்ந்த அறிக்கையில் இந்த விசாரணை தொடர்பான செய்திகள் ஊடகங்களில் வந்த வண்ணம் உள்ளன. ஆளும் திமுக தங்களுக்கென சில பத்திரிகை நிறுவனங்களை வைத்துக்கொண்டு தங்கள் கட்சியின் மீதும் தங்கள் கட்சி தலைவர் மீதும் பொய்யான செய்திகளை பரப்பி வருவதாக ரமேஷ் என்பவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் தேர்தல் களத்தில் தவெகவை நேர்மையாக எதிர்த்து போராட முடியாததால்தான் இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதாக கூறி கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் இவை எல்லாம் தேர்தல் களத்தில் மிகப்பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று திமுக நம்புவதாகவும் 2026 தேர்தலில் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் எனவும் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவினை தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார்.